ஹலோ நண்பர்களே, குவைத்தில் புதிய ஏர்போர்ட்டை இன்னும் கொஞ்ச நாளில் திறக்க போகிறாங்க. 94 நபர்கள் இறந்துருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் சிகரெட்டை எதில் மறைச்சு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள், குவைத்திலிருந்து சவுதிக்கு சிகரெட்டை எடுத்துகிட்டு போக முயன்ற ஒரு டிரைவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் டிரைவர், அதாவது சவுதி அதே போல் கல்ஃப் நாடுகளுக்கு இவர் போயிட்டு குவைத்திற்குள்ளே வருவார். குவைத்திலேருந்து மறுபடியும் அந்த நாட்டுக்கு போகலாம். அந்த மாதிரியான ஒரு டிரைவர் இவர். சவுதியில் தற்பொழுது பக்காலாஸில், அதாவது கடைகளில் வைத்து சிகரெட்டை விற்கக்கூடாது அப்படிங்கிற தடை சட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. இதனால் தட்டுப்பாடு சிகரெட்டுக்கு இருக்குது. இதை பயன்படுத்தி இவர் இங்கேருந்து சிகரெட்டை கோதுமை மாவு பாக்கெட்டுக்குள்ளே வச்சு 22 பாக்கெட்டை கொண்டு போக முயன்றிருக்காரு. சிகரெட்டு அதே போல் தடை செய்யப்பட்ட பொருட்களை சவுதி அரேபியாவோ மற்ற அரபு நாடுகளுக்கோ குவைத்திலேருந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி இது. குவைத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கு அனுப்பி வைங்க. அடுத்த தகவல், குவைத்தில் 94 நபர்கள் கடந்த 6 மாதத்தில் இறந்துருக்காங்க. காரணம் என்னென்னா, குவைத்தில் நடந்த ஆக்சிடென்ட் மூலமாக. குவைத்தில் தற்பொழுது ஏஐ தொழில்நுட்ப கேமராக்கள் அதே போல் அதிக அளவில் டிரைவர்களுக்கு வந்து ஃபைன் போடுது. ரூல்ஸ் யாராவது மீறி வாகனம் ஓட்டினாங்கன்னா ஃபைன் அதிகமாக போடப்படுது. இதனால் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு. கடந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 143 நபர்கள் இதே மாதிரி ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துருந்தாங்க. தற்பொழுது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. இன்னும் குறையணும், டிரைவர்கள் அவேர்னஸோட வாகனத்தை ஓட்டுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் டெர்மினல் 2 ஏர்போர்ட், புதிய ஏர்போர்ட் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் திறந்துருவோம் அப்படின்ட்டு குவைத்தினுடைய ஏவியேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து 2025இல் ஓப்பன் பண்ணப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கான முழுமையான வேலைகள் வந்து தற்பொழுது நடந்து முடிஞ்சு மிகப்பெரிய வெற்றியை வந்து இது வந்து அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்போர்ட்டினுடைய நிறைய இன்ஃபர்மேஷனை ஒரு வீடியோவாகவே குவைத்தினுடைய ஏவியேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது நம்முடைய சேனலில் தனியாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிடப்படும். எல்லாருமே அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டில் நிறையா சிஸ்டம்ஸு, அதாவது பேக்கேஜிங் எல்லாமே ஆட்டோமேட்டடாக வச்சுருவாங்க. அதே போல் போய் நம்ம க்யூவில் போய் நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸை வந்து இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏர்போர்ட்டிற்குள்ளே நேச்சுரல் லைட் வந்து உள்ளே வரும், அதாவது சூரிய வெளிச்சம் வந்து உள்ளே வரும். அந்த மாதிரியான ஒரு செட்டப்லாம் வந்து போட்டிருக்காங்க. சோலார் பேனர்களை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் கரண்ட்டை சேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தோம்னா நம்மளே பிரமிக்க வைக்குது. அந்த அளவிற்கு இருக்குது. வீடியோவை வந்து தனியாக போடுறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்முடைய சேனலில் இன்னும் வேறு என்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் அப்லோட் பண்ணால் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இப்போ குவைத் நியூஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக வந்து இருக்குது. அதிகமான நியூஸ் வந்து வெளியாகிறதில்ல. அதனால் வேறு என்ன மாதிரியான தகவல்கள் குவைத் நியூஸில் வந்து போட்டால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது சம்மந்தமான முடிவுகள் எடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணப்படும். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.